ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲಾರು ಹ್ಯಾಂಗದ್ರಿ ಅರಾಮದಿರಿ ಅಂತಂದು ಅನ್ಕೊಂಡೇನು ಇವತ್ತಿನ ವಿಡಿಯೋ ಬರ್ರಿ ಮಸ್ತ್ ಐತ್ರಿ ಎಲ್ಲರ ನೋಡ್ರಿ ಹಂಗ ಲೈಕ್ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಪಿರಂಡೀಸಿಗೆ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ಹಂಗ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡೋ ಮರಿ ಮಾಡ್ರಿ ಮರ ಮಾಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ವಿಡಿಯೋ ನೋಡ್ರಿ ಬಾಗಲಕೋಟಿ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡಿನ್ಯಾಗ ಹ್ಯಾ ಬಾಗಲ ಕೋಟಿ ಬಸ್ ಸ್ಟ್ಯಾಂಡಿನ್ಯಾಗ ನಿಂತಾಳ ಕಡೆ ಬಿಡಗಿ ನಿಂತಾಳ ಕಡೆ ಬೇಡಿಕೆ ಕಾಲೇಜ ಮುಗಿಸಿ ಗಡಬಡ ಮಾಡಿ ಬರ್ತಾಡ್ರಿ ನನ್ನ ಹುಡುಕೆ ಅಯ್ಯ್ ಬರ್ತಾಡ್ರಿ ನನ್ನ ಹುಡುಕೆ ಹೋಗೋ ನೋಡತ್ತಗ ಯಾ ಕಾಲೇಜ್ ಹುಡುಗಿಯಲ್ಲಿ ಬರ್ಬಾಕ ನಾನು ಹುಡ್ಕೊಂತ ಹುಡ್ಕೊಂತ ಏ ಕಲಾವತಿ ಬರಾಕ ಮೂವತ್ ತಾಸ ಮಾಡ್ತಾ ಇನ್ನ ಕಾಲೇಜ್ ಹುಡುಗಿ ಬರಾಕ ಮೂರ್ ವರ್ಷನ ಮಾಡ್ತಾ ಏನ ಮನಿ ಹೋಗ್ ಮರಗ ಹೋಗಿಯ பட்டி ஓகி எண்ணெய் தோம்பிடு அதுக்கேவ்ல ஆஹ் பார்ட்டி எல்லா ஹோகி கலாவத்திய மைசூர் பக்க தர்த்தி மைசூர் பக்க ஆஹ் ஆஹ் மைசூர் பக்கானே கலாவத்தியே நான் இல்லை அந்தி தக வாய் சும்மா கொடுக்கு ஆஹ்யா நம்ம சம லாட்டி நங்க ஓடாடத ஓடாட இட்லொமே முஞ்சி இட்லொம் முஞ்சி ஆ இவா நம் சர இத தந்தன கொடுத்த குழிகின அது இத்த ஓத்த பட் ஆர்சு ஆர்சோந்தவா நம்ம அதன குந்த இன்னொந்து சனிதேவ் எல்லா கண்ணோந்த ஒழ முக்கா இவ இக்கி நம்ம தீ குந்தா நின்சு கொடங்காக்கின் தெளி சிட்டு இடி பட்ட அன்சோத்க ஆக்கி சும்ம ஒளி முக்க ஹம் ஏனா திமாரி மாக்கரமா சங்கரமா சரகி தோம்பரலே ஏன்னா கொடான தும்பிட்டு விடல இங்கே சும்னா இல்லையே சரி தும் ஓடதரிகி தும் ஓடது மாடக்கோட இவா தங்க சத்தின்வா படம்தல்லேந்து கொட தும் தடீ அது ப்ளாஸ்டிக்கிங்க அங்கே ஓகே தும் இல்லை கொடன்தோஹ் விட சும்ம தங்கி எதுக்கரிக் எதற்க சும்னா அலே சமா ஓனேரத்தி திளகி திருகிருகிதித்தமக்கிவா இவ்ரேச்சர்மாற வானி கிஆகத்தான ஏவா எக்கல அந்தினே தெளி சிட்டு பட்டன் சாக்கிட்டு பட்டாணி குட்டாக்கியா ஏன குட்டி கடைன குட்ட மத்த அதுக்கூணு ಏನ್ ಮಾಡ್ತೀವ ಇದ್ರ ಕೂಟ ಚೆನ್ನಮ್ಮ ಅಥ್ವಾ ಏನ ತೊಗೊಂಡು ಹೊಡ್ಕೊಲಿಪ್ಪ ಆ ಏನ್ ತಗೊಂಡ್ ಹೊಡ್ಕೊಲಿ ಹೇಳ ನೋಡ ನಾನೇ ತೆಲಿ ಚಿಟ್ಟಿಡ್ಸಿ ಪಟ್ಟ ಅನ್ನಿಸಿ ತೆಲಿಗೆ ಇಡಿಸಾಕಿದ ಅಂತಂದ ಅಂತನಿ ನೋಡ ಏನ್ ಕುಟ್ಟಾಕ ಕರ್ಕೊಂಡ್ ಹೋಗಿದ್ದಿ ಅದು ಕುಡ್ಸಿದಿ ಎಕಿ ಕಡೆನ ಕುಡ್ಸಿದಿನೇ ಅಂತಂದ್ ಚಲೋ ಮಾಡ್ತ ಅದಕ್ಕಾಕಿ ಪಾಪಾ ಶಂಕರಮ್ಮಗ ಎಲ್ಲಾಟ ಏನ ಚಿಂತಿ ಮಾಡಿ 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 ಮತ್ತೆ ಮನುಷ್ಯ ಇಷ್ಟಂತ ತಡಿತನ್ವಾ ಇಂತಾವ ತೆಲಿ ಇಡ್ಸ ತಲೆ ಗುಡಿ ಇದ್ರ ಏನ್ ಮಾಡೋದೆ ಹೇಳ ಚನ್ನಮ್ಮ ನೀನ ಹೇಳ ನೀನೇ ಗಟ್ಟಿವ ಇಂತಾದ್ರೂ ಕೂಟಿರಾಕ ோஜி கசும அக்கி சங்கராட்டி நன்கிபர்த இன்தீர எல்லார்த்தியர் எல்லார நீந்தே நோடீனா கி குட்டே தெலி நூஸ் வந்த சரோஜி இது நீக்கலே நினைக்க பசரேன் மகள கர்க்க நீட்கஸ்வின பட்டு குடு மாவ பட்டு குடுங்க நோடே நீன சரோஜி எதுக்கு நயா பைசா உபயோகி தக எமக்கே ஏனோத்தி கொடுத்தாட் மத்த ஜ ஏன் தெளித்தே மர அத்த நோட நான் குட்ட கேட் பர்சிங்க

இவ் அத்தி மாவுனே சரோஜக்க சும்னிதாவன் தடியே ஆகி நம்ம ஏனாத்தி அந்த கேத்திட்டு கிமியாக சீரிமா ஏனாக பாபா குத்துனா அப்பா அம்பா குத்து కుతన కుటాక బా ఎలా నిశక్తి ఆగితే అదక గుడి స్వల్పంకరి అందోత నోడీట ஏன் பந்தவ நான் மட்டிக்கு ஆங்கிலிந்த வந்து ஐவத்து சரி எனக்கு அடக்கஸ்விய் யார நீனமங்க சரியா தாயி சரணம்மா சரியாய்வா தங்குவாங்க கட்டி ஹாக்குத்தேவ காலக்களாடாத்தவ ஏப்பா சரியாயே அடக்கஸ்விதா பட்டு குடுமா ஏய் குண்டல்பி சரியே ஏய்

అయ్యే తా దా బ్ర ఇల్ నిత బర్గా నిత ఏమే సరోజీ అక్కర బా బా బరీ తర్వా చందమ్మా బందంబిహ శికుడ తంగి ఒట్ిజ కు జగ్గ కుళిక ఏంది అంతారు నీవ ఏం తిన్నలేమౌనీ తింద నా తిందే ஏனையே நான் ஒட்டி மிஸ்க்கெட் ஆகி விட்டே மிஸ்க்கெட் ஆகி எல்லோ மிஸ்க்கெட் ஆகவந்தே லக்கன அறிவல்ல ஒன்று ஈட்ட நிம்பிந்த ஜூசு தூசு அந்த மாட தங்கி சங்கராக்கிணாச்சனம்மா ஹோக தாய் ஹோவா ஆ தி மொத்த சங்கரம்மா மந்தேவா தங்கி பாப்பெல்லாம் சரி சாலாத்து நோட முஞ்சானந்த ஹீலாட்டி கை காலை எல்லாம் பழ அன்னக்கத்தவா பரவா ஏ கு தங்கி வாய் வா

இதோ மாத்த பன குட்ல ஓதல அந்தவா எவ்வா நகலி மாத்தார் வாரி கனியாக்க மா ஏன் நக்கலி நான் பக்கி நாய் மத்த முதுக்கி நோட்ர நன்கார ஜாக சிட்டு நேத்தி ஏறி தலக ஓடித்த நோடவா சன்கரம்மாங்க குழு குழு அன்னதே நின்னதில்ல எவா ஹெங்க நின்ந்திர் எக்கா சரியா எக்கா வந்திட்டு அட்க்கணிவா எதக்க குத்தி திட்டோ குத்தங்க சரியா சரி ஒன்று மூன தாயி சரணம்மா சரி ஏக்கா சரி வக்கா பாக்கி முக்கண்ட தண்ணி ஒட்டி ஒட்டி ஏக்கா கெட்டதொட்டி சரி இல்ல நீங்க சங்கரம அய்யா அய்யா மக்கள் விடுத்த உருகி இன்ஜெக்ஷன் மட்ஸரம யா யாது இன்ஜெக்ஷனா பேட ஏன்னா உருகி தகண்ட நீர் பாத்த குடித்தேனி அது பேடே கணுவன கண்ணி ஸ்பி மத்தின ஊரக உட்காப்பாக்கே கலாவத்தி கலாவ்த்தி அந்த ஷலோ மாடி ஆக்கினா ஃபோன் அச்சி கர்சண்டி தாப்பாதுக்காய் ஓத்தொந்தி ரொட்டி மாதா திந்தி அது முதுக்க அது அதுக்கு முதுக்க இக்காக்கோடு ஓங்க ஏவாக்கி கிடபுர்லி கிடபுர்லி கால்கங்கி ஏக்கி ஏக்கி கூடி ஊர ஜகத்த நோடு ஏவல்லவலே நோட்த்தி ஈனே தந்தா இவாக்க ஆன பஷ்டமாத்த அதுக்க ஊதத்தி மத்தேனா செல்லத அந்த எடுக்க தந்தை கொடக்க மத்தேன்த்தி அக்கினா கர்சனித்தா ஆக ஓ தான் நோட்கண்ட மத்தேனோ அக்கி எல்லா செல்லாட்ட ஒட்டிங்கே போத்தேனா நோட இன்னும் நோடாக்கிணா தந்து கொடக்கத்த நல்ல நன்கொந்தெடு ப்ளேட்டு தந்தில்தான் ஊர்க்கொண்டு சாத்தியே நான் மொதலே ஆசைபுரிக்கை ஏன்மேவா ஈக்கேக்கி கண்ணோலக்கலி சரி நோடேபிடுத நானும் ஏனது அந்த கேதேனா நோடே அது அவன நோடக்கத்தியவ அந்த இட்லி மணிநீக்கே கண்ணு மாத்திய ஆனி இவா கலாவத்தேவாட்டே முஞ்சானே தாட்டே உழித்தடிவாங்க நோடக்கங்க ஆக்கேனாரி ரொக்கி கொடதே ஆகேனாக்கி கொடு